ஆத்து மணல் எவன் பர்மிட் கொடுத்தான்? ஆத்து மணல் எவன் பர்மிட் கொடுத்தான்?
மண் அடிச்சோம். கேபி சொல்லிட்ட நம்பர் வாங்கி இவர்கிட்ட சொல்றாரு, அந்த மாதிரி பேசுறாரு. இவர்கிட்ட நான் பேசுறேன், உன் பையன் ஏன் போட்டோ எடுத்தான்னு கேட்டா கேட்கலாமா?
என் வீட்டுக்கு நான் போறதுக்கு நான் என்ன வழி கேட்க?
பேசுறீங்க. உங்க ஊர் ஆத்துல மண்டாடுறாங்க, சேச்சு புட்டு மண்டாடுறாங்க. நான் கேட்காத வேற யாரு கேப்பா?
வர வச்சுக்க, நாங்கள் தான் பண்றோம். வரட்டும்.
யார் ஆளு?
நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறதுக்கு நாங்க ஆளு.
ஐயா, இது என்னங்க ஐயா, மண்ணு ஆற்று மண்ணில் ஓட்டுறாங்க, செங்கல் சூள் மண்ணுக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க.
எடுத்து கொண்டு போய் வண்டி எடுத்து கொண்டே போய் கேஸ். எங்க வேலை என்ன? நாங்க எங்க வேலை செய்யறோம், நீங்க என்ன?
அதான் சொல்கிறேன்.
நீங்க தொழில் போட்டுல சண்டை போட்டுக்கிறது நாங்களா ஆளு?
கள்ளக்குறிச்சி அருகே கூத்தக்குடி என்ற கிராமத்தில்தான் அவ்வப்போது உள்ளூரை சேர்ந்த இரண்டு தரப்பினர் அங்குள்ள ஆற்று மணலை அள்ளிச் செல்வதற்கு இப்படி தகராறில் ஈடுபட்டுக் கொள்வதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தகராறு முற்றும் போதெல்லாம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து விசாரிக்கும் போது அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் மணல் அள்ளப்படுவதாக ஒரு தரப்பினரும், ஆற்று மணலை சட்டத்திற்கு புறம்பாக எடுப்பதாக மற்றொரு தரப்பினரும் குற்றஞ்சாட்டி வருகிறார்கள். அங்கு வந்த காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர், தேர்தல் நேரத்தில் இரவு பகலாக தூக்கம் இன்றி நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம், உங்களுக்குள் உள்ள தொழில் போட்டியில் எங்களை இப்படி அலைக்கழிக்கிறீர்களே என வேதனை தெரிவிக்கும் காட்சியும் இதில் பதிவாகியிருக்கிறது.
யார் ஆளு?
நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறதுக்கு நாங்க ஆளு.
ஐயா, இது என்னங்க ஐயா, மண்ணு ஆற்று மண்ணில் ஓட்டுறாங்க, செங்கல் சூள் மண்ணுக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க.
எடுத்து கொண்டு போய் வண்டி எடுத்து கொண்டே போய் கேஸ். எங்க வேலை என்ன? நாங்க எங்க வேலை செய்யறோம், நீங்க என்ன?
அதான் சொல்கிறேன்.
நீங்க தொழில் போட்டுல சண்டை போட்டுக்கிறது நாங்களா ஆளு?
அப்படி இல்லைங்கய்யா, நீங்கள் கரெக்டாக அவ்வளோதான்.
எங்க வேலையை நாங்க செய்யறோம்ப்பா. கேஸ் நடு.
அவரு
கள்ளக்குறிச்சி அருகே உள்ள கூத்தக்குடி கிராமத்தில் மணிமுத்தா ஆற்று மணற்படுகையில் மணல் கடத்தப்படுவதாகவும் அங்குள்ள ஏரிகளிலும் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்படுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் கூறுகிறார்கள். மாவட்ட நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு அந்த பகுதியில் சட்டவிரோத மணல் கொள்ளை குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பு.
ஆத்து மணல் எவன் பர்மிட் கொடுத்தான்? ஆத்து மணல் எவன் பர்மிட் கொடுத்தான்? வர வச்சுக்க, நாங்கள் தான் பண்றோம். வரட்டும். பர்மிட் இருந்தா தானே விடுவோம். வரட்டும்.
நான் சொல்றேன், மண் அடிச்சோம். கேபி சொல்லிட்ட நம்பர் வாங்கி இவர்கிட்ட சொல்றாரு, அந்த மாதிரி பேசுறாரு. இவர்கிட்ட நான் பேசுறேன், உன் பையன் ஏன் போட்டோ எடுத்தான்னு கேட்டா கேட்கலாமா?
என் வீட்டுக்கு நான் போறதுக்கு நான் என்ன வழி கேட்க?
பேசுறீங்க. உங்க ஊர் ஆத்துல மண்டாடுறாங்க, சேச்சு புட்டு மண்டாடுறாங்க. நான் கேட்காத வேற யாரு கேப்பா? நான் போய் கேட்கும் போது
என் வீட்டுக்கு போறதுக்கு நான் என்ன வழி கேட்க?
யார் ஆளு?
நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறதுக்கு நாங்க ஆளு.
ஐயா, இது என்னங்க ஐயா, மண்ணு ஆற்று மண்ணில் ஓட்டுறாங்க, செங்கல் சூள் மண்ணுக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க.
எடுத்து கொண்டு போய் வண்டி எடுத்து கொண்டே போய் கேஸ். எங்க வேலை என்ன? நாங்க எங்க வேலை செய்யறோம், நீங்க என்ன?
அதான் சொல்கிறேன்.
நீங்க தொழில் போட்டுல சண்டை போட்டுக்கிறது நாங்களா ஆளு?
அப்படி இல்லைங்கய்யா, நீங்கள் கரெக்டாக அவ்வளோதான்.
எங்க வேலையை நாங்க செய்யறோம்ப்பா. கேஸ் நடு.
அவரு.
வேலை இல்லை. எலெக்ஷன்ல ஒரு போலீஸ் இல்ல. ராத்திரிலாம் ஒரு ராத்திரி தூங்க முடியல எங்களால. ஒரு போலீஸ் கூட இல்ல. ராத்திரி பாலமா தூங்க முடியாம உட்காந்துட்டு கிடக்குறோம் நாங்க.